Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
Pakistan ல பதற்றங்களுக்கிடையே தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்க நிலையில முடிவுகள் அறிவிக்கப்பட்டுகிட்டு இருக்கு. சிறையில இருக்கக்கூடிய முன்னாள் பிரதமர் இம்ரான்கானின் தெஹ்ரீக் இ இன்சாப் கட்சியோட வேட்பாளர்கள் தொடர்ந்து முன்னிலையில இருக்காங்க. இருந்தாலும் பெரும்பான்மை யாருக்கும் கிடைக்காததால ஆட்சி அமைக்கிறதுல இழுபறி நீடிக்குது. கடந்த ஆண்டு ஏற்பட்ட வெள்ளம், தொடர்ச்சியா நீடிச்சிட்டு இருக்கக்கூடிய பொருளாதார நெருக்கடின்னு Pakistan கடும் பாதிப்புகளை சந்திக்குது. இதோட தொடர்ச்சியா பிரதமர் imrankhan மீது எழுப்பப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டு, நம்பிக்கை வாக்கெடுப்புல தோல்வின்னு அரசியல் பேரிடலும் Pakistan ல ஏற்பட்டது. இதுல இருந்து நாடு மீள நாடாளுமன்ற பொது தேர்தலை நடத்துறது தான் ஒரே வழின்னு தேர்தல் அறிவிக்கப்பட்டது. நேற்று முன்தினம் தேர்தல் நடைபெற்ற நிலையில அதற்கு முந்தைய நாள் பலுசிஸ்தான்ல இரட்டை குண்டுவெடிப்பு சம்பவம் நடந்தது. அதுல சுமார் இருபத்தி ஐந்து பேர் பலியான நிலையில தேர்தல் அமைதியா நடக்குமா அப்படிங்கிற கேள்வியும் எழுந்தது. அதனால தேர்தலுக்காக நாடு முழுவதும் இணைய சேவை துண்டிக்கப்பட்டது. பின்னர் திட்டமிட்டபடி நேற்று முன்தினம் வாக்குப்பதிவு அமைதியா நடந்து முடிஞ்சது. அந்த நாட்டுடைய சட்டத்திட்டத்தை பொறுத்த வரைக்கும் தேர்தல் நடைபெற்று பதினான்கு நாட்களுக்குள்ள வாக்கு எண்ணிக்கை முடிவு அறிவிக்கப்படணும். அதனால வாக்கு எண்ணிக்கை தீவிரமா நடக்குது. இந்த தேர்தல்ல பல்வேறு வழக்குகள்ல சிறையில இருக்கக்கூடிய Pakistan முன்னாள் பிரதமர் இம்ரான்கானுடைய Pakistan தெஹ்ரீக் இ இன்சாப் கட்சி, முன்னாள் பிரதமர் நவாஸ் ஷெரீப்புடைய Pakistan முஸ்லீம் லீக் நவாஸ் கட்சி, Pakistan முன்னாள் பிரதமர் பெனாசிர் பூட்டோவுடைய மகன் பிலாவல் பூட்டோ தலைமையிலான Pakistan மக்கள் கட்சி இடையே கடும் போட்டி நிலவும்னு எதிர்பார்க்கப்பட்டது. Pakistan ல மொத்தமா முன்னூத்தி முப்பத்தி ஆறு நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கு. இதுல அறுபது இடங்கள் பெண்களுக்காகவும் பத்து இடங்கள் சிறுபான்மை மக்களுக்காகவும் ஒதுக்கப்பட்டிருக்கு. மீதம் இருக்கக்கூடிய இருநூற்று அறுபத்தி ஆறு தொகுதிகளுக்கும் நேரடியா மக்கள் மூலமா உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இந்த நிலையில தான் இப்ப வரைக்கும் வெளியான தேர்தல் முடிவுகள் படி முன்னாள் பிரதமர் இம்ரான்கானின் தெஹ்ரீக் இ இன்சாப் கட்சியோட வேட்பாளர்கள் அதிக தொகுதியில முன்னிலையில இருக்காங்க. இருந்தாலும் யாரு வெற்றி பெறுவாங்கங்கிற அதிகாரப்பூர்வ அறிவிப்பை Pakistan தேர்தல் ஆணையம் வெளியிடல. தெஹ்ரீக் இ இன்சாப் கட்சியுடைய ஆதரவு பெற்று சுயேட்சை வேட்பாளர்கள் தொண்ணூத்தி ஏழு இடங்கள்ல முன்னிலையில இருக்காங்க. மறுபுறம் Pakistan முஸ்லீம் லீக் நவாஸ் கட்சி எழுபத்தி இரண்டு இடங்கள்லையும் Pakistan மக்கள் கட்சி ஐம்பத்தி இரண்டு இடங்கள்லையும் முன்னிலையில இருக்காங்க. இந்த நிலையில imrankhan தேர்தலில் வெற்றி பெற உதவிய அனைத்து வாக்காளர்களுக்கும் நன்றி தெரிவிச்சிருக்காரு. மறுபுறம் மூன்று முறை Pakistan பிரதமரா இருந்த நவாஸ் ஷெரீப் தன்னுடைய கட்சி தனிப்பெரிய கட்சியா உருவெடுத்திருக்கிறதாவும் அண்டை நாடுகளோட அமைதியான உறவை வளர்த்து நாட்டை செழிப்பிற்கு கொண்டு செல்ல விரும்புறதாவும் சொல்லியிருக்காரு. ஆனா இப்போதைய சூழல் வரைக்கும் யாருக்கும் தனிப்பெரும்பான்மை கிடைக்காததால Pakistan ல ஆட்சி அமைக்கிறதுல இழுபறி நீடிக்குது.
Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.